கர்த்தருடைய கிருபையை மாத்திரம் விட்டு விலகிறாதீங்க. ஏன்னா நாட்கள் ஆக ஆக, வருடங்கள் ஆக ஆக நம்ம ஒரு கொடிய காலத்தை நோக்கி நகர்த்தப்பட்டு கொண்டு வருகிறோம். வேத புஸ்தகத்தை நீங்க தெளிவா வாசிச்சு பார்த்தா கர்த்தருடைய திட்டங்களும் அதற்கேற்ற அந்த காலங்களும் தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கும். அதுல அடுத்தடுத்து வரக்கூடிய நிகழ்வுகளை நம்ம மிக நேர்த்தியாக அறிந்து கொள்ள வேண்டும். இப்ப இருக்கிற இந்த காலம் இறுதி காலம் என்று வேதத்தால் வர்ணிக்கப்படுகிறது. இந்த கடைசி காலத்துக்குன்னு சில விசேஷித்த குணங்கள் இருக்கிறது, சில முக்கியமான காரியங்கள் இருக்கிறது. கடைசி காலத்திற்கென்று சில அடையாளங்கள் இருக்கிறது. நாம் வாழ்கிற அந்த கடைசி காலத்தை குறித்து கர்த்தருடைய சீஷர்கள் இயேசுவிடத்தில் கேட்டபோது கடைசி காலத்துல நடக்கக்கூடிய நிகழ்வுகளை அவர் ஒவ்வொன்றாக வெளிப்படுத்தி சொன்னார். அதனுடைய மொத்த கூட்டுத்தொகையை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்றிரண்டு காரியங்கள் தவிர மற்ற எல்லாமே எதிர்மறையான நிகழ்வுகள் தான். கடைசி காலத்துல கர்த்தருடைய சுவிசேஷம் தேசங்கள் தோறும் சொல்லப்படும், அப்பொழுது முடிவு வரும். இது தவிர மற்ற எல்லாத்தையும் நீங்க பார்த்தீங்கன்னா யுத்தத்தின் செய்தியை கேள்விப்படுவீங்க, ஜாதிகளுக்கு விரோதமா ஜாதிகள் எழும்பும், அந்தி கிறிஸ்துக்கள் எழும்புவாங்க, கள்ள தீர்க்கதரிசிகள் எழும்புவாங்க, கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை வஞ்சிக்கத்தக்கதான பெரிய அற்புதங்களை அவர்கள் செய்வாங்க. பல இடங்கள்ல பூமி அதிர்ச்சி உண்டாகும், நில நடுக்கங்கள் உண்டாகும், வெள்ளங்கள் உண்டாகும், கடல் அலைகள் சீற்றமா இருக்கும், மரண அலை வரும் என்று எல்லாமே நெகட்டிவான காரியங்கள் தான் சொல்லப்பட்டிருக்கிறது. இது எல்லாத்தையும் சொல்லிட்டு கர்த்தர் கடைசியில ஒரு ஆலோசனையாக சொல்லுகிறார், இந்த காரியங்கள்ல இருந்து நீங்க தப்பிக்கணும்னா இரவு பகல் விழிப்புள்ளவர்களாக ஜெபம் பண்ணணும் அப்படின்னு கர்த்தர் சொல்லி இருக்கிறார். அப்படிப்பட்ட அந்த கடைசி காலம்தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த காலம். இந்த காலத்தினுடைய முடிவிலே உபத்திரவ காலம் என்ற ஒரு காலம் வருகிறது. அது கடைசி காலத்தின் பயங்கரங்களுக்கெல்லாம் சிகரம் வைத்தது போல இருக்கும். அது ஒவ்வொரு மனிதனையும் அந்த நாட்கள்ல பூமியிலே வாழ்கிற ஒவ்வொரு மனிதனையுமே பாதிக்கக்கூடிய நிகழ்வுகளாக இருக்கும். அதனால்தான் அதை உபத்திரவ காலம் என்று சொன்னார்கள். அந்த உபத்திரவ காலம் உலக தோற்றம் முதல் கொண்டு இதுவரைக்கும் உலகத்துல நடந்த உபத்திரவங்களோட ஒப்பிட்டே பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு கொடிய காலம் வருமா? இதுவரைக்கும் உலகத்துல எத்தனையோ உபத்திரவங்கள் வந்திருக்கிறது. பல சர்வாதிகாரிகள் தேசங்கள் ஆளுமை செஞ்சிருக்கிறாங்க. அந்த காலங்கள் எல்லாம் ஜனங்கள் வெகுவாக கஷ்டப்பட்டு பாடுபட்டாங்க. ஆனா கர்த்தர் சொல்றாரு, இனி ஒரு உபத்திரவ காலம் வருகிறது. அந்த உபத்திரவ காலத்துல வருகிற உபத்திரவங்கள் உலக தோற்றம் முதற்கொண்டு இதுவரை நடந்திராத சம்பவித்திராத உபத்திரவங்கள் அந்த நாட்களிலே நடக்கும் அப்படின்னு. அப்ப நாம வாழ்கிற இந்த காலத்துக்கு பேரு கடைசி காலம். அடுத்து வரக்கூடிய இந்த கடைசி காலத்தினுடைய முடிவிலே வரக்கூடியது பேரு உபத்திரவ காலம். அந்த உபத்திரவ காலத்தை ரெண்டா பிரிக்கிறாங்க. ரெண்டா பிரிச்சா ஒன்றுக்கு பேரு உபத்திரவ காலம், மற்றொன்றுக்கு பேரு மகா உபத்திரவ காலம். இந்த உபத்திரவ காலம் என்று சொல்லும்போது இது எவ்வளவு காலம் நீடிக்கும் என்று ஒரு கணக்கு இருக்குல்ல, அதை வச்சு நம்ம பார்த்தா வேதம் சொல்லுகிறது ஏழு வருடங்கள் அந்த உபத்திரவ காலம் நீடிக்கும். அதுல முதல் மூன்றரை வருடங்கள் உபத்திரவ காலம் என்றும், அடுத்து வருகிற மூன்றரை வருடங்கள் மகா உபத்திரவ காலம் என்றும் சொல்லப்படும். அந்த நாட்கள்ல தான் பூமியில இதுவரைக்கும் நம்ம பார்த்தறியாத பல தீமையான நிகழ்வுகள், காரியங்கள் அரங்கேறும். அப்போ அப்படிப்பட்ட காலத்தை நோக்கி நம்ம நகர்த்தப்பட்டு கொண்டிருக்கிறோம். அதனாலதான் ஒவ்வொரு வருஷமும் ஒரு வருஷத்தை விட இன்னொரு வருஷம் கொடுமையான காலங்களாக மாறுகிறதை பார்க்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபதை விட இருபத்தி ஒன்று, இருபத்தி ஒன்றை விட இருபத்தி ரெண்டு, இருபத்தி ரெண்டை விட இருபத்தி மூன்று என்று கொஞ்சம் கொஞ்சமா அந்த உபத்திரவ காலங்களை நோக்கி நெருங்க நெருங்க நம்மை சுற்றி நடக்கிற தீமையான நிகழ்வுகளும் பலம் கொள்ளுகிறதை நம்ம பார்க்க முடியுது. அதனாலதான் இப்படிப்பட்ட காலங்கள்ல கர்த்தருடைய கையை மாத்திரம் விட்டுறாம இறுக்க பிடித்து கொண்டு உங்களுக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்துல நீங்க ஓடணும். மாத்திரம் இல்ல, கர்த்தருடைய கிருபையை விட்டு வலது புறமோ இடது புறமோ நீங்கள் விலகி விடக்கூடாது. எல்லா பகுதிகளிலும் உங்களுடைய வாழ்க்கைய நெருப்பு கொளுத்தி விடுகிற அல்லது விழுங்கி போட்டு விடுகிற பயங்கரமான கிரியைகள் இருக்கிறது. கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு மாத்திரம்தான் எப்படிப்பட்ட உபத்திரவத்துக்குள்ளே நுழைந்து வந்தாலும் ஒரு பாதுகாப்பை கர்த்தர் வாக்கு பண்ணி இருக்கிறார். சாத்ராக் மேஷாக் காலத்துல பாருங்க, ஒரு சர்வாதிகாரியினுடைய ஆட்சி காலத்துல, நெபுகாத் நேச்சார் என்ற ஒரு கொடிய மன்னனுடைய ஆட்சி காலத்துல கொடிய சட்டம் இயற்றப்பட்ட போது, உபத்திரவத்துக்குள்ளாக்க அவர்களை முயற்சி செய்த போது கர்த்தர் அவர்களை ஜெயமாய் தப்புவித்தார். சாத்ராக் மேஷாக் ஆபத்நேகோ என்பவர்களை ஏழு மடங்கு சூடாக்கப்பட்ட அக்னி சூளையில போட்ட போது கூட கர்த்தர் அவர்கள் நடுவிலே வந்து அவர்களை விடுவித்து காப்பாற்றினார். அது மாதிரி தான் காலங்கள் எவ்வளவு கொடுமையா இருந்தாலும் கர்த்தர் அவைகள் எல்லாவற்றை விட வலிமையானவராகவும் பெரியவராகவும் இருக்கிறார். இதுதான் நம்மை ஆறுதல் படுத்தக்கூடிய நிகழ்ச்சி. ஏழு மடங்கு சூடாக்கப்பட்ட சூளையா இருந்தாலும் கர்த்தர் அதை குளிர்வித்து அதன் நடுவிலே நம்மோடு சேர்ந்து உலாவுகிற தேவனாக இருக்கிறார். இதெல்லாவற்றையும் விளங்கி கொண்டு இந்த கடைசி நாட்களை நோக்கி நகர்த்தப்படுகிற ஒவ்வொரு வருஷத்திலும் நம்ம ரொம்ப சர்வ ஜாக்கிரதையாக நம்முடைய வாழ்க்கையை கர்த்தருடைய கரத்துல ஒப்பு கொடுத்து காத்திருக்கணும். நீங்க மாத்திரம் இல்ல, உங்க பிள்ளைகள், உங்களுடைய குடும்பம் எல்லாமே தேவனுடைய கிருபைக்கு உட்பட்டவர்களாக இருக்கணும். இல்லாத பட்சத்துல ஏதோ ஒரு வகையிலான இழப்புகளையும் பயங்கரங்களையும் நம்ம சந்திக்க நேரிடும். அதனாலதான் கடைசி நாட்கள்ல கவனமாக நம்ம நடந்து கொள்ளணும். நாட்களை நன்மையினால் முடிசூட்டுகிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்கிற தைரியத்தை வளர்த்து கொள்ளுங்கள்.